வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய நாடாளுமன்ற முறைமை தொடர்பில் 3 நாட்கள் செயலமர்வு. ஜனாதிபதிக்கு பாரிய பொறுப்பு இருக்கின்றது ரிஷாட் பதியுதீன் தெரிவிப்பு. நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் குறித்து சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தகவல். பாராளுமன்றம் செல்லும் நாமல் சாகர காரியவசம் தெரிவிப்பு. மக்கள் எதிர்பார்க்கும் தூய அரசியலை முன்னெடுப்பதே எதிர்பார்ப்பாகும் இம்ரான் எம்பி தெரிவிப்பு. ரணில் பாராளுமன்றத்திற்கு செல்லாவிட்டால் ஊழல்வாதிகளுக்கு அறிவுரை தேவையில்லை சீலா ரத்ன தேரர் பகீர். அனைத்து பிரச்சினைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கவுள்ளோம் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. கசிப்பு உற்பத்தி நிலையத்தை சுற்றி வளைத்த போலீசார் ஒருவர் கைது.
10வது நாடாளுமன்றத்துக்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்ற முறைமை தொடர்பில் 3 நாட்கள் செயலமர்வை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது.
இந்த செயலமர்வு எதிர்வரும் 25, 26 மற்றும் 27ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ளதாக அரசியலமைப்பு சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்வரும் 18ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பதிவு செய்வதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த பணிகள் காரணமாக எதிர்வரும் 18ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை நாடாளுமன்ற ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் எதிர்வரும் 29ஆம் தேதி காலை 10 மணிக்கு கூடவுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கு சார்ந்த மக்கள் ஜனாதிபதியின் கட்சிக்கு வாக்களித்துள்ளார்கள். எனவே ஜனாதிபதிக்கு பாரிய பொறுப்பு இருக்கிறது என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார்.
தனது வெற்றி குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வன்னி மாவட்டத்தில் 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். ஜனாதிபதி தலைமையிலான கட்சி போனஸ் ஆசனம் உட்பட 2 ஆசனங்களை பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தை பெற்று மாவட்டத்தில் அதிகூடிய வாக்கை வன்னி மக்கள் எனக்கு வழங்கியுள்ளார்கள். எமது கட்சியில் போட்டியிட்டு அனைவரதும் அயராத முயற்சிதான் இந்த வெற்றிக்கு காரணம். வன்னி மாவட்ட மக்களுக்கான பணியை நான் தொடர்ந்து முன்னெடுப்பேன். அதுபோல அம்பாறை மாவட்டத்தில் எனது கட்சி தனியாக போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளது. தேர்தலுக்கு பின் எனது பணி முன்னர் செய்ததை விட அதிகமாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கின்றேன். இந்த தேர்தல் ஒரு புதிய செய்தியை சொல்லியிருக்கின்றது. நாட்டு மக்கள் பெரும் எதிர்பார்ப்போடு ஜனாதிபதியையும் ஜனாதிபதியின் கட்சியையும் வெல்ல செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்கள் கூட இந்த ஜனாதிபதியை சார்ந்த கட்சிக்கு வாக்களித்துள்ளார்கள். எனவே ஜனாதிபதிக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கின்றது. மக்கள் எதிர்பார்ப்புகளை அவர் நிறைவேற்றுவார் என நம்புகின்றோம். அத்துடன் ஜனாதிபதிக்கும் அவரது கட்சிக்கும் புதிய உறுப்பினர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
வன்னி மாவட்டத்திலே 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஜனாதிபதி தலைமையிலான கட்சி போனஸையும் சேர்த்து 2 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தை பெற்று மாவட்டத்தில் அதிகூடுதலான வாக்கை வன்னி மாவட்ட மக்கள் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். என்றாலும் ஐக்கிய மக்கள் சக்தியிலே என்னோடு சேர்ந்து போட்டியிட்ட 9 வேட்பாளர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். அவர்கள் எல்லோருடைய அயராத முயற்சியும் தான் காரணம் எமக்கான ஆசனத்தை பெறுவதற்கு அது காரணமாக அமைந்தது. அது மாத்திரமல்லாமல் மாவட்டத்திலே வாக்களித்த மக்கள் ஆதரவாகவோ எதிராகவோ வாக்களித்த மக்களுக்கு நாம் நன்றி கூறுகிறோம். வன்னி மாவட்ட மக்களுக்கான கடமையை எமது பணியை எதிர்காலத்திலே நாம் தொடர்ந்து முன்னெடுப்போம்.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளில் 66,07,240 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
தேர்தலுக்கு தகுதியான வாக்காளர்களாக 1,71,40,354 பேர் காணப்பட்டதாகவும் இதில் வாக்களித்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 1,18,15,246 காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செல்லுபடியான வாக்குகளின் எண்ணிக்கை 1,11,48,006 ஆகவும் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை 6,67,240 ஆகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை குறித்த தேர்தலை வரலாற்றில் மிகவும் அமைதியான தேர்தல் என்றே கூற முடியும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண கெட்டியராட்சி தெரிவித்துள்ளார்.
தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் ஒன்றிணைந்து பாராளுமன்றத்தில் ஒரே அணியாக பொது பிரச்சினைகளை நாங்கள் கையாளுகின்ற வகையிலே செயற்பட நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இனப்பிரச்சினை குறித்தும் அபிவிருத்தி தொடர்பாகவும் கூடிய கவனம் செலுத்துவதாக கோரி மக்களிடம் நாங்கள் வாக்கு கோரியிருந்தோம். குறித்த இரு விடயங்கள் குறித்து அரசாங்கத்துடன் சேர்ந்து செயல்படுகின்ற ஒரு சாத்தியப்பாட்டை மேற்கொள்கின்ற சூழலை உருவாக்குவதாகவும் நாங்கள் கூறியிருந்தோம். இம்முறை பாராளுமன்ற தேர்தலின் போது தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து பாராளுமன்றத்தில் ஒரு அணியாக பொது பிரச்சினைகளை நாங்கள் கையாளுகின்ற வகையிலே செயல்பட நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளேன். ஜனாதிபதி கூறியது போல் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்து காணாமல் போனவர்கள் குறித்து அவர்களின் உறவுகள் போராட்டத்தின் ஊடாக நீதியை கோரி வருகின்றனர். அவர்களுக்கு நியாயம் கிடைக்கின்ற வகையில் ஒரு வழிமுறையை நாங்கள் கையாளுகின்ற ஒரு சூழலை உருவாக்குதல், எமது நிலங்கள் பறிபோகாத ஒரு சூழலை ஏற்படுத்துதல், எமது மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளின்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச பதவி பிரமாணம் செய்ய உள்ளார்.
இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது உரையாற்றிய அவர், இந்த ஆணையை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். எங்களிடம் மாவட்ட அளவில் 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவிகளும் தேசிய பட்டியலில் ஒரு பாராளுமன்ற பதவியும் உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
மக்கள் எதிர்பார்க்கும் தூய அரசியலை முன்னெடுப்பதற்கே எதிர்பார்க்கிறேன். மாறாக வாக்குகளை விற்கவோ சொந்த லாபத்துக்காக பயன்படுத்தவோ பெக்கெட்டுகளை நிறைத்து கமிஷன் அரசியலையோ செய்ய மாட்டோம் என திருகோணமலை மாவட்டத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவான இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்துள்ளார்.
கிண்ணியாவில் மாலை இடம்பெற்று மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், மக்கள் எதிர்பார்த்த உண்மை, நீதி, நியாயமான தூய்மையான அரசியல் பயணத்தை முன்னெடுக்க உள்ளோம். மக்கள் எதிர்பார்ப்பு மூலமாக சரியாக தங்களது உறுப்பினர்களை தெரிவு செய்துள்ளார்கள். இதன் மூலம் ஊழலற்ற அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை மக்கள் எடுத்துள்ளார்கள். இதனால் மக்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். உரிமைகள் அபிவிருத்தி விடயங்களில் மக்களுக்காக அரசாங்கத்துடன் இணைந்து செய்ய வேண்டிய வேலைகளை செய்து மக்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற வேண்டும். மூதூர் தொகுதியில் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி வாகை சூடியிருக்கின்ற நிலையில் கடந்த காலங்களில் 2 உறுப்பினர்களை பெற்ற நிலையில் தற்போது ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
தேர்தல் முடிவுகள் புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்துள்ளது என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி குறித்து ஊடகங்களுக்கு கருத்து கூறிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வெளியாகிய தேர்தல் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி வன்னி மாவட்டத்தில் 2 ஆசனங்களை பெற்றுள்ளது. உண்மையில் முற்றுமுழுதாக நாங்கள் எமது பிரதேச மக்களுக்கு நன்றி கூறுகின்றோம். எதிர்காலத்தில் தேசிய மக்கள் சக்தி புதிய அரசாங்கத்தை அமைத்து மக்களுக்கு தேவையான புதிய திட்டங்களை நடைமுறைப்படுத்த நாங்கள் தீர்மானித்துள்ளோம். நாடு முழுவதும் சிறப்பான வெற்றியை பெற்றுள்ளோம். இது புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்துள்ளது. மக்கள் மையப்படுத்தப்பட்டு அனைத்து சமூகங்களும் உள்ளடக்கிய வகையில் அனைத்து சமூகங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சியை நடத்துவோம் என்று தெரிவித்துள்ளார்.
மக்கள் விடுதலை முன்னணி விருப்பு வாக்கு தேர்வு வேண்டாம் என கூறியது. இப்போது விருப்புரிமை போராட்டம் தொடங்கியுள்ளது என ஜனசேத பெரமுனவின் தலைவர் பத்ரமுல்லை சீலாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்கையில், இந்த தேர்தலின் விருப்பு வாக்கு முடிவுகளின் மீது எமக்கு நம்பிக்கை இல்லை. கொழும்பு மற்றும் ஹம்பகாவுடன் முன்னுரிமை ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டதா எனவும் அது ஏன் தாமதமானது எனவும் ஆணையரிடம் கேட்கிறேன். ஜனாதிபதியின் நாட்டை வளப்படுத்தி உருவாக்கும் திட்டத்தை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். ஜனாதிபதியின் நாட்டை வளப்படுத்தி உருவாக்கும் திட்டத்தை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். 3க்கு 2 அதிகாரம் இருந்தாலும் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன்.
ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்திற்கு செல்லாவிட்டால் பாராளுமன்றத்திற்கு வரும் ஊழல்வாதிகளுக்கு அறிவுரை கூற வேண்டிய அவசியம் ஏற்படாது. அத்துடன் நாட்டிலுள்ள சில பழைய திருடர்களை ஒழித்து நல்ல அணியை பெற்றுள்ளமைக்கு நாங்கள் பாராட்டு தெரிவிக்கின்றோம். அதேபோல கடந்த காலத்தில் தந்தை மகன்கள் போல சாப்பிட்டு நாட்டை அழிக்காதீர்கள். நாட்டில் திருடப்பட்ட பணத்தை எப்படி கண்டுபிடிப்பது என்பதை கவனிக்கவும். அத்தோடு ஜனசேத பெரமுனவுக்கு மதம் ஜாதி பேதமின்றி வாக்களித்த அனைவருக்கும் நன்றி என குறிப்பிட்டுள்ளார்.
அம்பாறை மாவட்ட திகாமடுல்ல வாக்காளர் பெருமக்கள் 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் பல சவால்களுக்கு மத்தியில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற பாடுபட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதுடன் வலுவிழந்து இருக்கின்ற மக்களின் காவலனாக இருப்பேன் என தமிழரசு கட்சியின் வெற்றி வேட்பாளர் கவிந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
மக்கள் பிரதிநிதியாக தெரிவாகிய பின் காரைதீவு ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலயத்தில் நேற்றைய தினம் வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறினார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், அம்பாறை மாவட்ட தமிழ் பாராளுமன்ற பிரதிநிதியாக இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான என்னை தெரிவு செய்த மக்களுக்கு நன்றிகள். பாராளுமன்ற தேர்தலில் பல சவால்களுக்கு மத்தியில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெறுவதற்கு பெரும் பாடுபட்டுள்ளதை நான் அறிவேன். இந்த தேர்தல் பிரசாரத்துக்கு மக்கள் வழங்கிய பேராதரவுக்கு மிக்க நன்றிகள். எனவே வலுவிழந்து இருக்கின்ற மக்களினுடைய காவலனாக தொடர்ந்தும் இருப்பேன் என தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு $50 மில்லியன் கடனுதவி வழங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி இணக்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் சோலர் பேனல் திட்டத்தை செயற்படுத்துவதற்காக இந்த கடனுதவியை வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக இலங்கையின் 10 நிதி நிறுவனங்களுடன் இணைந்து குறைந்த வட்டியில் கடன் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்டு பொன்னாலை தெற்கு நெல்லியான் பகுதியில் உள்ள கசிப்பு உற்பத்தி செய்யும் இடம் ஒன்று இன்று காலை வட்டுக்கோட்டை போலீசாரால் சுற்றி வளைப்பு செய்யப்பட்டுள்ளது.
இதன்போது 166 லீட்டர்கள் கோடா, 10.5 லிட்டர் கசிப்பு என்பவற்றுடன் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்திய 2 பெரிய கொள்கலன்கள், 2 சிறிய கொள்கலன்கள், 2 செப்பு சுருள் என்பவற்றுடன் 21 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி CI Costa அவர்களது தலைமையின் கீழ் இயங்கும் போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி கெட்டியாராட்சி, போதைப் பொருள் தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி உள்ளடங்கிய போலீஸ் குழுவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 67.02 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 71.04 அமெரிக்க டாலராக நிலவுகிறது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.823 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.